உலகத்தில் உள்ள அனைத்து ரிஷபராசி நேயர்களுக்கும் வணக்கம். ரிஷபராசி தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ராசி. சுறுசுறுப்பானவர்கள், நேர்மையானவர்கள். அன்பால் அவர்களை அடக்கிவிடலாம். ஆனால் அவர்களை அடிப்பணிய நினைத்தால் அவர்கள் அவர்களின் தாக்குதல் தாக்கு பிடிக்க முடியாது. கலைநயம் மிகுந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சரியாகும் என்ற ஒரு மன தைரியம் வாய்ந்தவர்கள் ரிஷபராசி நேயர்கள். தான் இருக்கும் இடத்தில் சுபிட்சமாக வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். மிகவும் அழகாக இருப்பீர்கள். என்ன சார் நீங்க அப்படி சொல்றீங்க? கருப்பா இருக்காங்க, சுமாராக தான் இருக்காங்க, அழகா இருப்பீங்க எப்படி சொல்லலாம். அவர்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் அழகாக இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அந்த அழகு எண்ணங்களில், செயல்களில், குரலில், அவர்கள் செய்யும் தொழில் வியாபாரம் அனைத்திலும் அந்த அழகு இருக்கும். சுக்கிர கடாட்சம் ஒரு அதாவது ஒரு வீடு சுக்கிர கடா சுக்கிர கடாட்சம் மகாலட்சுமி யோகமாக செல்வ செழிப்போடு சகல ஐஸ்வர்யங்களோடு உள்ளது என்றால் அதற்கு சுக்கிர பகவான் மிக முக்கிய காரணமாக ஆவார். அந்த சுக்கிரன் பகவான் அதிபதி உங்களுக்கு. தைரியமானவர்கள். உங்கள் தைரியத்தை யாரும் சோதனை செய்ய முடியாது. ஆனால் உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஆனால் கிரகங்கள் கிரகங்கள் மட்டும்தான் உங்களை அடக்கி ஆள முடியும். அவர்கள் கட்டுப்பாட்டை மீறி நாம் எதுவும் செய்ய முடியாது. இப்ப இருக்கக்கூடிய சூழல், கிரக நிலைகள், குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் துவ திரையோதசி திதி என்று அஸ்வினி நட்சத்திரம், அமிர்த யோகம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் ஜென்ம குரு ஜென்ம குரு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. குரு பகவான் உங்களை சொல்லுவாங்களே, அது இப்பெல்லாம் லேட்டஸ்டாக பேசுகிறாங்களே, வெற்றி செய்வாருன்ட்டு. அது மாதிரி குரு பகவான் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுப்பார், நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுப்பார்.
உங்களை சுற்றி உள்ள உறவுகள், சுற்றி உள்ள நபர்கள், சுற்றி உள்ள நீங்கள் உங்களிடம் வேலை செய்யும் பணியாட்கள் அல்லது நீங்கள் செய்யும் வேலை செய்யும் இடத்தில் உள்ள முகங்கள் எப்படி என்பதை உணர்த்தக்கூடிய ஜென்ம குரு. இந்த ஜென்ம குரு பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனையாக உள்ளார். குரு வீட்டில், தனுசு ராசி வீட்டில் தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ரிஷபராசி வீட்டில், ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் தனுசு ராசி வீட்டில் பரிவர்த்தனை யோகம் என்று சொல்வார்கள். எட்டில் ராசிக்கு அதிபதி மறைந்து உள்ளார். எட்டாம் இடத்தில் ராசிக்கு அதிபதி மறைந்து உள்ளார். எட்டாம் அதிபதி மறைந்து உள்ளார். ஜென்ம குரு இதுதான். அந்த ஜென்ம குரு தான் நிறைய சில பேருக்கு நிறைய கடன்களை கொடுக்கும், சில பேருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது அந்த ரிஷபராசிக்கு ஏற்றாற்போல் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம் மூலம் ஜாதக பொருத்தம் கணிக்க வேண்டும். பெண் நட்சத்திரத்தின் அடிப்படையாய் அடிப்படையில் ஜாதக பொருத்தம் கணித்தால் அதற்குண்டான பொருத்தங்கள் இருந்தால் அதற்கென் அதற்குண்டான ஆளுமையான ராசியாக இருந்தால் அவர்களுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. அன்புக்கு அடிமையானவர்கள், அன்பை அதிகம் வாரி வாரி கொடுப்பவர்கள் ரிஷபராசி நேயர்கள். உதவி செய்யும் எண்ணம் உள்ளவர்கள், எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அவங்கள சீண்டி பார்த்துட்டா தான் சிக்கல் உண்டாகும். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பற்றி பேசுவோம். ஆஹ் ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார் கடகராசியில். ஐந்தாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்று உள்ளார். ஏழாம் இட ஏழாம் இடத்தில் தனஸ்தானாதிபதி, ஏழாம் வீட்டில் தனஸ்தானாதிபதி புதன் பகவான், எட்டில் சுக்கிரன், ஒன்பதாம் பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினோராம் வீட்டில் ராகுவும் ராகுவுடன் சந்திர பகவானும். இப்ப இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஒரு சிறப்பாகவே உள்ளது. தனஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுவது தன வரவுகள் கடந்த இரு மூன்று கடந்த ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் நிறைய பிரச்சனைகள் சந்தித்தவர்கள் இந்த இப்போ கொஞ்சம் அப்படி ரொம்ப கையை காலை கட்டி போட்டு இருக்கவங்களுக்கு கையை மட்டும் கட்டி விட்டா ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருப்பாங்க இல்லையா, அது போல தன வரவுகள் உண்டாகும். குரு புதன் வீட்டை பார்ப்பதால் மாணவ மாணவிகளுக்கு நல்ல நல்ல காலம் இந்த நேரம்.
மாணவ மாணவிகளுக்கு தடைகள் இல்லாத காலம். உங்கள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தினால் நீங்கள் நினைத்த இலக்கை அடை அடைய முடியும். வெற்றிகள் உண்டாகும், சந்தோஷம் கிடைக்கும், அப்பா அம்மாவோட ஆதரவு கிடைக்கும். அப்பா அம்மாவோ ஏதோ பணம் கேட்டிருப்பீங்க கல்வி சம்பந்தமாக, அந்த பணத்துக்கு அப்பா இல்லை ஏதோ கடன் வாங்கணும் அது வரணும்னா இந்த சமயத்தில் அப்பா சந்தோஷமாக கடன் வந்துச்சு பணம் வந்துச்சு சொல்லி எடுத்து வந்து கொடுப்பார். உங்களுக்கும் அப்பா அப்பா அம்மாவுக்கும் ஒரு விரோத போக்கு இருந்தால் அது இப்பொழுது சரியாகும் ரிஷபராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் ராகு வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். அல்லது வெளிநாட்டில் ஒருவர் பணிபுரிந்தால் எத்தனை செல்வங்கள் வாங்கி எத்தனை சம்பளம் வாங்கி சந்தோஷத்தில் மகிழ் மகிழ்வாக இருப்பீர்களோ அந்த மகிழ்ச்சி இங்கேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பதினோராம் இடத்தில் ராகு இருப்பதால் ஒரு சிலர்களுக்கு கள்ள தொடர்புகள் ஏற்படும். அது ஆரம்பத்தில் ரொம்ப சுகமா இருக்கும். அந்த இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவனிடம் தன்னுடைய மனைவியிடம் இல்லாத ஒரு அரிய பொக்கிஷமாக சந்தோஷம் கள்ள தொடர்பில் கிடைக்கும் என்பார்கள். அது கொஞ்சம் கவனமாக இருந்தவங்க அங்கதான் உங்களுக்கு. ஏன்னா குரு வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ரிஷபராசி நேயர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்குரிய உழைப்பையும் நேர்மையும் வைத்து அவர்கள் அவர்கள் நேர்மையாக இருந்தால் அவர்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் செய்து கொடுப்பார். பாதை தவறி போனால் தண்டனை கொடுப்பார் குரு பகவான். அது இன்னொன்று வந்து வெளியே உங்களுக்கு ஏதாவது லோன் சாங்ஷன் ஆகணும்னா அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி விரைவில் வரும் அல்லது வந்திருக்கும். காதலர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும். அந்த காதல் உங்கள் காதல் திருமணத்தில் போய் முடிய வாய்ப்பு உள்ளது. அடுத்து ஒருவர் ராசியில் சொந்த வீட்டோடு சுகபோகங்களோடு இருக்காங்கன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க. ரிஷப ராசிக்கு செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், ரெண்டில் இருந்தா செவ்வாய் தோஷம், ஏழாம் ஏழு எட்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தா செவ்வாய் தோஷம். இந்த தோஷம்னா அப்படியே ஒரு பெரிய அவங்க வந்து ஒரு தீண்டத்தகாதவர்கள் போல ஜாதகத்துல நிறைய பேர்கள் நினைச்சுப்பாங்க அப்படின்னு. ஜோதிடத்தில் அப்படி அல்ல. செவ்வாய் இரண்டாம் வீட்டில் பதினோராம் வீட்டில் செவ்வாய் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால், ஒன்பதாம் இடத்தில் செல்வ செல்வ செவ்வாய் இருந்தால் மூதாதையர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடும்.
அதாவது செவ்வாய் தோஷம் இருக்கும். அந்த செவ்வாய் தோஷம் திருமணத்தின் போது மட்டும்தான் அதை ஜாதக பொருத்தமாக கணிக்க வேண்டும். அந்த ஏழு எட் ஏழு ஏழாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த பதினோராம் இடம், நாலாம் நாலாம் இடம், இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் நிச்சயம் சொந்த வீடு பாக்கியம் உங்களுக்கு பிறவியிலேயே இயற்கையிலேயே இருக்கும். அப்படி இல்லை என்றால் உங்கள் முயற்சியால் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு வாய்ப்பு. நாற்பது வயசு ஆயிடுச்சு சார், எதுவுமே நடக்கல சார்னா கூட இனிமேல் நடக்கும். எழுபது வயசு மேலே தான் பதவியில் உட்காந்துன்னு இந்தியாவிலும் சரி உலகத்துலேயும் சரி பதவி யோகம் வருது. அதனால ஜாதகம் எல்லா வயதிலும் வேலை செய்யும், எல்லா வயதிலும் யோகம் வரும், எல்லா வயதிலும் கஷ்டமும் வரும். அதனால வந்து பணம் என்ற ஒரு வார்த்தையும் வார்த்தையை வச்சு நிறைய பேர்கள் ஒட்டுமா ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒருத்தரை தனி ஒரு தவறான கணிப்பை வச்சு அவங்க மேல ஒரு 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 தாழ்வான எண்ணங்களை மனதில் வைத்துக் கொள்கிறார்கள். அது தவறு. அதை வைத்து அவர்களை எடை போட்டு அவர்களுக்கு மிகப்பெரிய தவறுகளையும் ஒரு சிலர்கள் செய்து விடுகிறார்கள். இந்த ஜாதகம் எப்போ உங்களுக்கு உங்களை கண்டிக்குது, எப்போ உங்களை வந்து நிறைய அனுபவங்களை கொடுக்குதுன்னா, ஏதோ பூர்வ ஜென்ம கர்மாவோ அல்லது நீங்கள் இடைப்பட்ட காலத்தில் செய்த கர்மாவோ, ஒருத்தருக்கு ஏதோ சண்டை சச்சரவு கோபமா பேசி திட்டிட்டு விட்டுடணும். அவங்கள மறைமுகமாக ஏதாவது உங்களுக்கு யாராவது தொந்தரவுகள் செய்தால், பெரிய தவறுகள் செய்தால், அந்த தவறு நேரடியாக அங்கு போய் சென்று அங்கேயே அப்படியே ஒரு சுத்து சுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுத்துக்கிட்டு நேராக திருப்பி யார் உங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்களோ, பெரிய தவறு செய்கிறாங்களோ அவங்கள வந்து தஞ்சம் அடையும். ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துரோகம் பண்ணுறாங்க சார். எனக்கு நான் நிறைய சம்பாரிச்சேன் சார், கூட என் கூட பார்ட்னராக இருந்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்க சார். என்னுடைய கூட பிறந்தவங்களாம் எனக்கு எதிரியாக இருக்காங்க சார். நான் வந்து பொதுவாக என்னுடைய இந்த யூடியூப் பதிவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பு மட்டுமல்ல, ஜோதிட சாஸ்திரமும் அதுதான். ஜோதிட ஜோதிட சாஸ்திரம் ஒன்பது நவகிரகங்கள், ஒன்பது உறவுகள், ஒன்பது உறவுகள் ஒரு குழந்தைக்கு எப்படி அமையும், அவர்கள் வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரை அந்த கிரகங்கள் என்னென்ன செய்யும், எந்தெந்த நேரத்தில் எப்பொழுதெல்லாம் குரு பெயர்ச்சி, எப்போதெல்லாம் ராகு கேது பெயர்ச்சி, எப்பொழுதெல்லாம் சனி பெயர்ச்சி, மாத கிரகங்கள் எப்போதெல்லாம் பெயர்ச்சி ஆகுதோ அப்பப்பெல்லாம் அவங்களுக்கு அவங்க ரா அவங்களுடைய சுய ஜாதகம் அடிப்படையில் நன்மைகளை செய்யும். இதே ரிஷபராசியில் ஓஹோன்று இருக்கவங்களை நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். கஷ்டப்பட்டு புலம்புபவர்களையும் பார்த்துருக்கேன். ரிஷபராசியில் ரிஷபராசியில் எனக்கு தெரிந்த ஒரு நான்கு ஐந்து ஜோதிடர்கள் உள்ளார்கள். நான்கு ஐந்து ஜோதிடர்கள் கோயிலில் ஒரு பத்து கோயில் பூசாரிகள் எனக்கு நண்பர்கள், நண்பர்கள்னா பழக்கம்தான், பழக்கம்னால் நட்பு தானே சொல்ல முடியும். அவங்கெல்லாம் அப்படியே கண்ணீர் விட்டு கதறும் நிலையில் இருக்கிறாங்க. என்ன கோயில், நம்ம வந்து கோயிலுக்கு போனால் தோஷம் போகும்னு சொல்கிறோம், கோவிலுக்கு போனால் பாவம் போகும், பூர்வ ஜென்ம கர்மா நீங்கும், சனி தோஷம் நீங்கும், ராகுகே தோஷம், ஜென்மகுரு தோஷம் நீங்கும்னு சொல்லுவோம். கோயிலே நாங்கள் காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பணிபுரிகிறோம் சார், என்னுடைய மகள் வாழ்க்கை பாலா போச்சு. நான் சொல்வது கதை விடுவதல்ல, நிஜம், கண்ணால் கண்ட நிஜம். செவ்வாய் உங்களுக்கு இந்த இடங்களில் இருந்தால் ரெண்டு ஏழு பது பதினொன்று ஒன்பதாம் இடங்களில் இருந்தால், நாலாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலையில் வாய்ப்பு உண்டாகும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு அரசாங்கத்தில் அல்லது அரசியலில் நல்ல பதவிகள் கிடைக்கும், அல்லது அரசியல் மூலம் வருமானம் கிடைக்கும். செவ்வாய், அதாவது செவ்வாய்ன்றது அதுக்கு என்ன பண்ணணும்? செவ்வாய் யோகத்தை செய்ய என்ன பண்ணணும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு களத்திரக்காரகன் செவ்வாய் தான். ரிஷபராசினியர்களுக்கு களத்திரக்காரகன், ஏழாம் வீட்டிற்கு அதிபதி, வாழ்க்கை துணை, பார்ட்னர், தொழில் பார்ட்னர், பணம் வரக்கூடிய இடம். அந்த அந்த இடத்து அந்த செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் வசிக்கும் இடத்தில் அந்த அங்க இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலத்தில், முருகன் கோவிலில், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய முதலில் பிள்ளையாருக்கு அருகம்புல். ரொம்ப கஷ்டப்படுறீங்களா ரிஷபராசிக்காரர்கள்? ரொம்ப வேதனையில் இருக்கீங்களா? விநாயகர் பெருமானுக்கு ஒரு அருகம்புல் மாலை, ஒரு முழு வெள்ளை உருண்டை, அல்லது அல்லது நீங்கள் வந்து லட்டு, உங்களால் வெள்ளை உருண்டைலாம் லட்டு, இல்லை கருப்பு எள்ளும் வெல்லமும் கலந்த மோதகம், பிள்ளையார் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வைப்பாங்க இல்லையா மோதகம், அதை வச்சு மனசார ஓம் சுமுகாய நமோம் வேகந்தாய நமோம் கபிலாய நமோம் கணத்தக்சாய நம, நிறையா இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் வர இல்லைன்னா கூட ஓம் விநாயகர் செல்வ கணபதி பகவே சரணம், விநாயகர் பெருமானே சரணம், குபேர கணபதியே சரணம், ஆரோக்கிய கணபதியே சரணம். என்னென்ன வேணும் எனக்கு? ஆரோக்கியம் வேணும், ஆரோக்கிய கணபதியே சரணம், செல்வ கணபதியே சரணம், செல்வம் வேணும். குபேர கணபதி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்கள் வாங்க குடும்பமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும், குபேர பகவானோட அருள் வேணும். அது மாதிரி உங்களுக்கு பிள்ளையாரை, நீங்கள் விரும்பிய பிள்ளையார் நாமங்களை சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை அவர் பாத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி எடுத்துங்க. உங்கள் ஃபோட்டோவும் அவர் பார்த்து வச்சுங்க. நான் உன்னுடைய குழந்தை, ஏன்னா ஒன்பது கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் பிள்ளையார், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் சுக்குநூறாக உடைய வேண்டும் என்று பிள்ளையாருக்கு கற்பூர தீபம் தேங்காயில் காட்டி சூர தேங்காய் உடைச்சிடுங்க. முயற்சிகளை செய்யுங்க, வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். முதல். இரண்டாவது, செவ்வாய் பகவான் களத்திரக்காரகன், கணவன் மனைவி பிரச்சனை, செவ்வாய் வேலையில பிரச்சனை, அரசாங்க பணியில எனக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு நான் வேண்டிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறேன் கிடைக்கல, நான் வெளிநாடு போகணும் ஆசைப்படுறேன் கிடைக்கல, என் கூட பிறந்தவங்களால பிரச்சனை, நிலம் வீடு வாசல் வழக்குகள் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் சில சில பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் எனக்கு சாதகமாக வரணும், இல்லை எனக்கு நல்ல கல்யாணம், எனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், நல்ல குழந்தை கிடை பிறக்கணும். நீங்கள் உங்களுடைய தேவை எதுவாக இருப்பினும் அந்த அந்த செவ்வாய் பகவானிடம் அரளிப்பூ அரளிப்பூ முழுத்தோரை பருப்பு, செவ்வாயோட தானியம், நவ தானியங்களில் ஒன்று செவ்வாய், அதாவது முழு தோரை பருப்பு, அதை வைத்து அரளிப்பூ வைத்து தேங்காய் பூப்பெல்லாம் வச்சு உங்கள் கோத்திரம் உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிச்சயம் ஒன்பது சுற்று சுத்துங்க, மாதத்துக்கு ஒரு முறை சுத்துங்க நிச்சயமா. இல்லை உங்களுக்கு வாய்ப்பு அடித்தா வாரத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, மூணாவது முருகப்பெருமான் அவர் பார்த்து சரணடைங்க. எல் என்ன உங்களுக்கு செய்வனை செஞ்சிட்டாங்க, உங்களை திட்டிட்டாங்க, உங்களை அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு கடன் நிறையா இருக்கு, கடன் நிறையா இருக்கு முருகா, அதாவது கேட்டதை கொடுக்கும் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் நாமங்களை சொல்லி அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உங்க முயற்சிகளை தொடருங்கள். நிச்சயம் வீடு இல்லாதவர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொடுக்கும் கொடுப்பார் முருகப்பெருமான். அடுத்து உங்க ராசிக்கு தனம் தனம் செல்வம் வாக்குஸ்தானாதிபதி, நல்ல குடும்பம், நல்ல உங்களுடைய உங்களுடைய நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க வளர்ச்சி கோடி கோடியா இருக்கு, வேணும், நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவன் அமையணும். அப்பனா குடும்பாதிபதி புதன் பகவான், அவரே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்கள் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் நிம்மதி கிடைக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லை, வயசாகி போச்சு, முப்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, நான் பார்த்துட்டே இருக்கேன், அப்படியே வய வயசான போது என்னால் வந்து ஒரு தாயாக ஒரு தந்தையாக இருந்து என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய செய்து வைக்க என்னால் இயலவில்லை, தினம் தினம் தூக்கம் இல்லை என்னால் அப்படின்னு சொல்லி இருப்பவங்களுக்கு புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி, புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, புதன் பகவான். இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிறு சந்தனம் ஒரு கால் கிலோ சந்தனம் வாங்கி அந்த சந்தனத்தை மேலே இருக்கக்கூடிய புதன் பகவான் மாதிரி கிரகத்தை நல்லா ஒரு ரவுண்டாக நீங்கள் வந்து உருண்டையாக அதை பிடிச்சிங்க. அதை பிடிச்சி ஒரு வாழை இலை போட்டுக்குங்க, பச்சரிசி வச்சுங்க, பெருமாள் போட்டோவும் வச்சுங்க, மகாவிஷ்ணு போட்டோ, புதனுக்கு அதிபதி, நவகிரகங்களில் புதன் பகவான்.
வச்சுங்க. மகா மகாவிஷ்ணு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுங்க. வச்சுட்டு அவருக்கு வந்து பச்சை வாழைப்பழம், பச்சை வஸ்திரம், சின்ன பச்சை வஸ்திரம் ரிப்பன் மாதிரி அவருக்கு கட்டிட்டு பச்சை பயிரை வந்து சுத்தூரம் அவர் தானியமாக போட்டுட்டு ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டு ரெண்டு தேங்காய், ஒரு தேங்காய் உடைச்சா ரெண்டாக வரும். ரெண்டு தேங்காய் வாங்க, ரெண்டு தே ஒரு தேங்காய் உடச்சி அந்த படையலுக்கு வச்சுருங்க. இன்னொரு தேங்காய் உடச்சி ஒரு தேங்காயில் நவ கிரகத்தில் நவதானியங்கள் கொண்ட ஒரு சின்ன அந்த குடுமையை பிச்சுட்டு மூடியில், அந்த தேங்காய் மூடியில் பச்சை பயிரை வைத்து அந்த மு துணியில் போட்டு முடிச்சு போட்டு அந்த முடித்த தீபமாக ஏற்றி அந்த நீங்கள் பிடிச்ச அந்த மேலே இருக்கக்கூடிய வானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நீங்கள் வந்து ஒரு தீபம். நவதானியங்கள் ஒன்பது கிரக கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானுக்கு நவதானியங்களை ஒரு துணியில் முடிச்சு போட்டு இன்னொரு முடியில் தீபம், இன்னொரு முடியில் தேங்காய் முடியில் வச்சு அதை திரிய மேலே வச்சு தீபம் ஏற்றி பிள்ளையாருக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. படிப்பு சிற மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன டார்ச்சர் இருக்குதோ அதெல்லாம் விலகும். நிறைய நிறைவான செல்வம் வருமானம் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பணம் முக்கியமாக தேவைப்படுது. அந்த பணம் இருந்தால் எல்லாத்தையும் நம்ம சரி செஞ்சிடலாம். ஒன்னே ஒன்று தான் முடியாது, உயிர் போகணும்னு விதி இருந்தால், ஜாதகத்தில் விதி இருந்தால் அது தடுக்க முடியாது. கோடிக்கடியாக கோடி கோடியாக லட்சம் கோடி வச்சாலும் ஒன்றும் முடியாது. அது காரணம் மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா, அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மா, விவேக், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கோடி இருக்குதுன்ட்டு. எஸ்பிபி ஐயா எவ்வளோ கோடி இருக்க முடியும், ஆனால் அவங்கள காப்பாற்ற முடியலை. இப்போ ஜாதகத்தில் ஆயில் முடிவு செய்து விட்டது. அந்த ஆயில் முடியும் தருவாயில் அது முடிஞ்சிடும். ஆனால் காப்பாற்றணும்னா பிள்ளையாறு, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உருவாக போகிறது, வெற்றி உண்டாக போகிறது. நிறைய கடன் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த கடன் அப்படியே கரைஞ்சி போக சில வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சின்ன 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 ரொம்ப ஓஹோன்னு, அதாவது கோடி கோடியாக கொட்டி கொடுக்க சொல்ல, சின்ன ரொம்ப வயசானவங்க ஏழையாக இருக்காங்க, நடக்க முடியல, கால் நடக்க முடியல, கை கை வேலை செய்யலை, பேச முடியல, அது போன்ற ஏழைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய புண்ணியம். உங்கள் தலைமுறை ஏழு தலைமுறைக்கு அன்ன அன்னம் பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை இருக்காது ரிஷபராசிக்கு.
நீங்கள் வந்து தோல்வியை வந்து ஏற்றுக்க மாட்டீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னா மனதால் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, அது நல்ல விஷயம், அது தன்னம்பிக்கை. ஆனால் கிரகங்கள் கொடுக்கும் கஷ்டங்களை கடந்துதான் ஆக வேண்டும். எத்தனை தெய்வங்கள் நீங்கள் வழிபட்டாலும், எத்தனை பூஜைகள் செய்தாலும், அந்த கோயில் வாசலே இருந்தாலும், நான் தான் சொன்னேன் இல்லையா, கோயில் ஐயருங்களுக்கே வந்து அந்த காலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பூஜை பண்ணுறாங்க. அந்த நேரம் கிரகங்கள், அந்த நகர்வுகள், அவர்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, அதெல்லாம் கடந்து வரும் கடந்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு மறுமண பாக்கியம் வருகிற ஜனவரி மாதம் புது வருஷம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். தனுசு ராசினியர்களுக்கு மன்னிக்கும் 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 ரிஷபராசினியர்களுக்கு வருகிற புது வருடம் ஐந்தாம் மாதம் மேலே குரு பயிற்சி தனஸ்தானத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து சனி பகவான் உங்களுக்கு வந்து மன்னிக்கும் குரு பகவான் தனஸ்தானத்தில் வருகிறார். நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. நேரடியாக களத்திரஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுவதால் திருமண பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு திருமண தோஷங்கள் விலகி விலகி திருமண பாக்கியம் உண்டாகும். ரிஷபராசினியர்கள் நேர்மையானவர்கள். உங்கள் வாழ்க்கை இதை பே பேசிகிட்டே போகலாம், நிறைய இருக்கும். தைரியமாக இருங்க. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்க. அதாவது உங்களுக்கு நன்மையே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்கு விரைவில் வரப்போகிறது. நான் கொடுக்க போகிறது இல்லை. இன்னொன்று, சனி பகவானும் முப்பது ஆண்டுகள் கழித்து பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி நடக்க இருக்கிறது. அந்த காலம் முப்பது ஆண்டுகளுக்கு வேண்டிய செல்வங்களை உங்களுக்கு இந்த இரு கிரகங்களும் வாரி வழங்கப் போகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம். உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். தீராத நோய் இருந்தால், அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். தன்வந்திரி பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். திருமணம், அதாவது எனக்கு வேலை கிடைக்கணும், நீங்கள் வந்து திருமணமாகணும், எதுவாக இருந்தாலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி அவரே அட்டமாதிபதி, இயற்கை சுபர் குரு. குரு பகவானை நீங்கள் ரிஷபராசினியர்கள் பெரும்பாலும் புஷ்பராக ரத்தினம் அணியக்கூடாது. இருந்தாலும் குரு பகவானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். முருகப்பெருமான் அருளாலும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மலரட்டும். உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திப்போம். இதுவரை நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக மிக்க நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க. வணக்கம்.